Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ஒரு snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களாம் ஏதாவது snacks கேட்டாங்க அப்படின்னா ஈவினிங்க்கு இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். பருப்பை வச்சு செய்கிறது தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம கையால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். பாருங்கள், 2-3 தடவை வாஷ் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். வடித்ததுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சு நம்ம வடித்து வச்சுருக்க இந்த பாசிப்பருப்பை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுக்கும்போது ரொம்பவும் கருகி போகாமல் கரெக்டாக ஈவனாக எல்லாமே கலந்து செவந்து வருங்க. பாருங்கள், இப்படி தண்ணியாக இருக்கிறது கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக ட்ரையாக இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகி வறுத்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நாம் இந்த மாதிரி வறுக்கும் போதே இந்த பாசிப்பருப்பு ஓரளவுக்கு வெந்துடும். வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றுனதும் ரொம்பவே நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொரகொரப்பாக அரைச்சா டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. அதனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சலிச்சிக்கலாம். என்னோடய மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சதுனால நான் வந்துட்டு சலிக்கலை. இப்போ ஒரு வாணலில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். அதோட டபுள் மடங்கு அளவுக்கு தண்ணியும் வெல்லமும் சேர்த்துக்க போகிறோம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட நல்லா இடித்ததோ இல்லை துருவன வெல்லமோ 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும் இனிப்பு. அதோட 1/4 கப் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் வந்து சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சேர்க்கலை.
பாருங்கள், இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு பவுடரை நம்ம சேர்த்துப்போம். நீங்கள் அப்படியே சடனாக எல்லாமே சேர்த்துக்கலாம், கட்டிகள்லாம் விழாது. பாசிப்பருப்பு பவுடர் சேர்த்ததும் நம்ம இதோட பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவோ இல்லை புட்டு மாவோ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கடையில் வாங்கினா ரெடிமேட் அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேட் அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு நெய்யோ எண்ணெயோ சேர்க்கலை. இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் இந்த ரெசிபிக்கே நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். பாத்திரத்தில் ஒட்டாமலும் வரும். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கிளறி விடும்போதே ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். ஹல்வா பதத்துக்கு நமக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி ரெடி ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா திரண்டு வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓரளவுக்கு ஆற விடலாம். கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நாம் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டைகளாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டி வடை மாதிரி இல்லை கட்லெட் மாதிரி சின்னதாக நம்ம தட்டி கூட எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி திராட்சை கூட நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நெய்யில் வறுக்காத முந்திரி தான் ஒன்று ஒன்றா சேர்த்துருக்கேன். இந்த உருண்டையோடு சேர்த்துட்டு இப்போது நாம் தேங்காயில் ஒரு கோட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி கூட நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிச்சா கூட போதுமானது தான். இல்லை கொழுக்கட்டை மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். தேங்காயோடு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
பாசிப்பருப்பு சேர்த்துருக்கனால ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அதிகமான பச்சை பயிறு பாசிப்பருப்பெல்லாம் உடம்புக்கு அடிக்கடி சேர்த்துக்கணும். இப்போ இருக்க குழந்தைங்க பச்சை பயிறு கடைஞ்சி வச்சாலோ இல்லை சட்னி செஞ்சாலோ சரியாக சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை மறுக்காமல் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இது முக்கால் பதம் வெந்து தான் இருக்குது. நாம் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நாம் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி பாத்திரம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு பிளேட்டில் பத்துதுன்னா அதிலேயே வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பிளேட்லேயும் பாதி பாதி வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வைங்க. ஜஸ்ட் ஒரு 5 to 8 minutes இருந்தாவே போதுமானது. பாருங்கள், இப்போது ரெடி ஆயிடுச்சு. நாம் உருண்டை பிடிக்கும்போது இருந்த சாஃப்ட்னஸ் இப்போ இருக்காது. அதை விடவே இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நாம் எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மேலே இருக்க தேங்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.